Agriculture tractor சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேனலுக்கு பவர் டில்லர் தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேனலை புதிதாக பார்க்கும் நண்பர்கள் மறக்காமல் கீழே இருக்கிற subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு பெல் ஐக்கானுக்கு அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் இன் ஆப்ஷனை செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய விவசாய கருவிகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தேவைப்படுற விவசாய கருவிகள் நம்ம சேனல் மூலிமா நீங்கள் வாங்கிக்கலாம் நண்பர்களே. நீங்கள் பார்க்கக்கூடிய பவர் டில்லர்னு பார்த்தீங்கன்னா கிர்லோஸ்கர் தயாரிப்பான பவர் டில்லர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குங்க. எம்டி ஃபிஃப்டீன் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க. பவர் ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஹெச்பி வருதுங்க கேட்டகரியில். ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா மிக தெளிவாக இருக்குங்க. ஒன் ஹோட்டல் அந்தளவுக்கு அவங்க ஓட்டவே இல்லைங்க. மிக தெளிவாக வச்சுக்கிறாங்க. ஒரு ஸ்க்ராச்சஸ் கூட இல்லாத மாதிரி ஹோட்டலை நீட்டாக வச்சுக்கிறாங்க. வெறும் வரவளவு மட்டும்தான் ஓடிட்டு இருந்ததுங்க. சேத்துக்குள்ளேயே ஒன்று இறக்கல பார்ட்டி. ஹோட்டலில் மட்டும்தான் இருக்குது சொல்லியிருக்கிறாங்க. டயர்லாம் பார்த்தீங்கன்னா மிக தெளிவாக இருக்குங்க. பவுட்டில் இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா சேலம் அருகில் தாங்க பவுட்டில் இருக்குதுங்க. விவசாயி கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரரூவா சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நீங்கள் நேரில் போனால் ரேட் அனுசரித்து பண்ணி கொடுக்கறதா விவசாயி சொல்லியிருக்கிறாங்க. விவசாயியோட contact number பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க. நீங்கள் அவர் டேரெக்டாகவே காண்டாக்ட் பண்ணி நீங்கள் நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்துட்டு எடுத்துக்கலாம் நண்பர்களே. இது போன்ற உங்கள்கிட்ட ஏதாச்சும் விவசாய கருவிகள் விற்பனைக்கு பண்ணணும்னு இருந்தீங்கன்னா எபோ பேஜில் என்னோடய சேனல் நம்பர் இருக்குதுங்க. என்னை டேரெக்டாகவே நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். உங்களோட விவசாய கருவிகள் நம்ம சேனலில் போட்டு சேல்ஸும் பண்ணி கொடுத்துருவோம் நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணி ஃபாலோ பண்ண நண்பர்களே. நன்றி, வணக்கம்.